நாங்கள் வந்து இனிமேல் வந்து அரசியலில் யார் வந்தாலும் சரி, அண்ணாதுரை, எம்ஜிஆர், காமராஜர் இவங்கள மாதிரி அரசியல் நடத்துறதுக்கு ஆள் இல்லை இனிமேல். இவங்க யார் வந்தாலும் சரி, அவங்க ஃபஸ்ட்டு வந்ததுமே விஜயகாந்த் கூட நல்லா தான் இருந்தார். சுயேட்சையாக யாருடைய இதுவும் இல்லாமல் தனியாக போட்டிட்டார். 234 தொகுதியிலையும் தனியாக போட்டிட்டார். நாங்கள்லாம் நல்லா பாராட்டினோம். அதுக்கப்புறமா அவருடைய தூண்டுதல் கோசம் கூட்டணி கட்சிக்கு போயிட்டார். விஜய் வந்து 234 தொகுதியும் சுயேட்சையாக நிற்பாரா? கூட்டணி இல்லாமல் கடைசி வரைக்கும் நிற்பாரா? அதை சொல்லுங்கள்.
அதை சொல்லுங்க நீங்க.
கூட்டணி கட்சி இருக்கக்கூடாது. சுயேட்சையாக விஜயகாந்த் மாதிரி தனியாக நிற்கணும், எம்ஜிஆர் மாதிரி தனியாக நிற்கணும். 204 தொகுதியிலையும் தனியாக, 234 தொகுதியிலையும் தனியாக நிற்கணும்.
இப்ப விஜயகாந்த் அப்படி சொல்லி அதுக்கப்புறம் கூட்டணி போயிட்டாரு.
கூட்டணி போயிட்டார்.
அதனால அவருக்கு
அவரால் அதனால தான் அவர் பேர் கெட்டு போனதே.
கெட்டு போனதா?
கெட்டு போன காரணமே அவர் தான். கடைசி வரைக்கும் அவர் அதே ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா ஓரளவுக்கு நல்லா ஒரு ஸ்டெடியாக வந்திருக்கும். ஆனால் வளர்த்து விட்டா வளர்ந்தார், அமுக்கிறவங்க அமுக்கிட்டாங்க. அரசியல் இது. காமராஜர், அண்ணாதுரை, எம்ஜிஆர் இருக்கிற போது இருந்த அரசியல் வேறு. இன்றைக்கி பணம் இருக்கிறவனுக்கு அரசியல். நடிகர் என்னும் போது அவர் வந்து ஒரு விஜய் வந்து நல்ல ஒரு பாப்புலரான நடிகர். இப்போ இந்த நம்மளுடைய தமிழ்நாடு மக்கள் வந்து தமிழ்நாடு மக்களை பொறுத்த வரைக்கும் ஆட்டு மந்தைகள் மாதிரி தமிழ்நாடு மக்கள் வந்து சிந்திக்கிறதுக்கு தன்மை இல்லை. எப்படியோ ஒரு 10 ஆடு போச்சு அதோடு போயிடுவாங்க. சிந்திக்கணும். காமராஜர் என்ன பண்ணார், எம்ஜிஆர் என்ன பண்ணார், அண்ணாதுரை என்ன பண்ணார், இவங்க மாதிரி நடத்த முடியுமா அரசியல்? பண்ண முடியாது. அரசியலில் ஒரு சீஃப் மினிஸ்டராக வர்றது சாதாரண விஷயம் கிடையாது.